வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய சென்டென்ஸை எப்படி பேசலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதனுடைய ஸ்ட்ரக்சர் பாருங்கள். டோன்ட்டு நான் எழுதி வச்சுக்கிட்டேன், ஏன்னா எனக்கு மொபைல் வந்து ஹேங்க் ஆகுது, எழுதுறதுக்குள்ளே லேட் ஆகுதுங்களா, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால ஹேங்க் ஆகுது. அதனால் எழுதி வச்சுக்கிட்டேன். எழுதிட்டு நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்றேன். Don't plus டோன்ட்டோட வேர்பு, வேர்புனா மெயின் வேர்ப், வேர்ப் ஒன்று, அதுக்கப்புறம் வித்தவுட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்பு ஒன்னோட ஐஎன்ஜி. இதுதான் ஒன்று வேர்டோ சென்டென்ஸோட ஸ்ட்ரக்சர். Don't verb without வேர்போட ING. இப்போ பாருங்கள், சாப்பிடாம தூங்காத, நம்ம சொல்லுவோம்ல, ஏ சாப்பிடாம தூங்காதப்பா ப்ளீஸ் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலான்னா, ஃபஸ்ட்டு தூங்காத அப்படிங்கிறதுக்கு எழுதிடணும். தூங்காத, தூங்குன்னா ஸ்லீப்பு, தூங்காத ஒரு செயலை செய்யாதன்னா டோன்ட்டு தானே சேர்ப்போம். இப்போ don't sleep, don't ஸ்லீப்னா தூங்காத, don't right எழுதாத, don't sit here இங்கே உக்காராத, அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் don't sleep. சாப்பிடாம அப்படிங்கிற வார்த்தைக்கு தான் வித்தவுட் ஹேவிங் இல்லைன்னா ஈட்டிங் என்ன வேணாலும் சொல்லலாம். ஓகே, வித்தவுட் ஹேவிங் டின்னர், நீ வந்து நைட்டு சாப்பாடு சாப்பிடாம தூங்கிடாத, தூங்காத அப்படின்னு சொல்கிறோன்னா நைட் சாப்பாடுக்கு டின்னர் வேணாலும் கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். Okay, don't sleep without having dinner, இரவு உணவு சாப்பிடாம தூங்கிடாத அப்படின்னு நம்ம பிள்ளைங்கள்ட்ட சொல்லலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். ஹோம்ஒர்க் செய்யாமல் விளையாடாது, ஹோம்ஒர்க் செய்யாமல் முதல்ல விளையாடாது அப்படின்னு நம்ம பிள்ளைங்கள்ட்ட சொல்லுவோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலான்னு பாருங்கள். விளையாடாத அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு சொல்லணும். Don't play, விளையாடாத. எது இல்லாமல்? உன் ஹோம்ஒர்க்கு செய்யாமல். வித்தவுட் டூயிங் your homework வேணாலும் இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். உன்னுடைய ஹோம்ஒர்க்கை செய்யாமல் நீ விளையாடாத அப்படின்னா don't play without doing your homework. உன் ஹோம்ஒர்க்கை செய்யாமல் நீ விளையாடாத. இந்த இடத்துல உன்னுடைய உன்னுடைய ஹோம்ஒர்க்கை செய்யாமல் நீ விளையாடாத அப்படின்னு சொல்கிறத don't play without doing your homework. Okay, இந்த ஸ்ட்ரக்சர் படி நம்ம எவ்வளோ சென்டென்ஸ் வேணாலும் நம்ம பேசலாங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். இப்போ பசங்க எப்போ பார்த்தாலும் மொபைலை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? அந்த மொபைலை நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இனிமேல் என்னை கேட்காம நீ என்ன செய்யக்கூடாது, மொபைலை எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? எடுக்காத அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்கிறான்னு பாருங்கள்.
என்னிடம் கேட்காம உன்னுடைய மொபைல் என்ன செய்யக்கூடாது, நீனு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எடுக்காத அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு நம்ம சொல்ல போகிறோம். பாருங்கள், don't take. டேக்குன்னா எடுன்னு அர்த்தம். அது கூட ஒரு நெகட்டிவ் வேர்டு சேர்ந்ததுன்னா அந்த செயலை செய்யாதன்னு அர்த்தம். பட் don't take, எடுக்காத. எதை எடுக்காத? உன்னுடைய ஃபோனை. அப்போ don't take your phone, உன் ஃபோனை எடுக்காத. வித்தவுட் ஆஸ்கிங் பெர்மிஷன், என்னுடைய பெர்மிஷன். அப்போ இந்த இடத்துல மை கூட ஆட் பண்ணிக்கலாம். என்னுடைய பெர்மிஷன் இல்லாமல் உன் ஃபோனை நீ எடுக்காத அப்படின்னு சொல்கிறோம். Don't take your phone without asking my permission. இந்த இந்த ஸ்ட்ரக்சர் படி தாங்க இருக்குது. பாருங்கள், don't verb take, அதுக்கப்புறம் don't take your phone. நம்ம என்ன சொல்ல வரோமோ அதை சொல்லிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வித்தவுட் வேர்போட ஐஎன்ஜி, அவ்வளோதாங்க. ஓகேங்களா? இந்த வேர்ட் இந்த வேர்டு ஆர்டர் படி தான் நம்ம இங்கே எழுதியிருக்கோம். Don't take your phone without asking my permission. N permission இல்லாமல் நீ என்ன செய்யக்கூடாது, மொபைலை எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். என்கிட்ட சொல்லாமல் நீ வெளியே போகாத. என்கிட்ட சொல்லாமல் என்ன செய்யக்கூடாது, நீ வெளியில் போகாத அப்படின்னு சொல்கிறோம். அப்போ போகாத அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறோம். Don't go, போகாத. எங்கே போகாத? வெளியே. Don't go outside, வெளியில் போகாத. வித்தவுட் டெல்லிங் மீ, என்கிட்ட சொல்லாமல் அப்படிங்கிறதான் வித்தவுட் டெல்லிங் மீ, என்கிட்ட சொல்லாமல் நீ என்ன செய்யக்கூடாது, வெளில போகக்கூடாது, அவ்வளோதான். Don't go outside without telling me. அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். கதவை பூட்டாமல் வீட்டை விட்டு வெளில போகாது. கதவை பூட்டாமல் என்ன செய்யக்கூடாது, வீட்டில் வீட்டிலேருந்து கிளம்பாத, எல்லாம் போகாத அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பாருங்கள், don't leave, don't leave, போகாத அப்படின்னு சொல்கிறோம். Don't leave, எதை விட்டு? The house, வீட்டை விட்டு. Don't leave the house, என்ன செய்யாமல்? பூட்டாமல். வித்தவுட் லாக்கிங் the door, கதவை பூட்டாமல் நீ என்ன செய்யக்கூடாது, வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோதான். Don't leave the house without locking the door. Okay, got it? உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். கதவை தட்டாமல் ரூமுக்குள்ளே நுழைஞ்சிராது. கதவை தட்டாமல் ரூமுக்குள்ளே நுழையாத அப்படின்னு சொல்கிறோம். அப்போ டோன்ட் நுழையாத, don't enter, எங்கே? The room. Don't enter the room without knocking. நாக்குன்னா தட்டுறது, ஓகேங்களா? வித்தவுட் நாக்கிங், எதை? The door, அதை கூட சேர்த்துக்கலாம். வித்தவுட் நாக்கிங் the door, கதவை தட்டாமல் என்ன செய்யக்கூடாது, நீனு ரூமுக்குள்ளே நுழையாத அப்படின்னு சொல்கிறோம். இப்போ don't enter the room without knocking the door. Okay, உங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா சென்டென்ஸு? நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். கையை கழுவாமல் சாப்பிடாத அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலாம் பாருங்கள். முதல்ல சாப்பிடாத, don't eat. Don't ஈட்டுன்னா என்னங்க அர்த்தம்? சாப்பிடாதன்னு அர்த்தம். ஈட்டுன்னா சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். அது கூட நெகட்டிவ் வேர்டு don't சேர்றதுனால don't வேறு ஒன்றும் இல்லைங்க, டூவும் நாட்டும் சேர்ந்தது தான் நம்ம டோன்ட்டுன்னு எழுதியிருக்கோம். ஓகே, don't eat சாப்பிடாத. என்ன செய்யாமல்? வித்தவுட் வாஷிங் your hands, உன்னுடைய கையெல்லாம் கழுவாமல் நீ என்ன செஞ்சிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். Okay, don't eat without washing your hands. Next sentence பாருங்கள். யோசிக்காமல் பேசாத. யோசிக்காமல் பேசாத அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பேசாத, don't speak, பேசாத. வித்தவுட் திங்கிங், வித்தவுட் திங்கிங்னா யோசிக்காமல் பேசாதன்னு அர்த்தம். அப்போ இதை எப்படி சொல்லலாம்? Don't speak without thinking, யோசிக்காமல் பேசாத அப்படின்னு சொல்கிறோம். இதே தெரியாமல் பேசாத, தெரியாமல் பேசாதங்கிறது அதே தான், don't speak without knowing. Last என்ன சேர்த்துக்கணுங்க? Without knowing, without knowing, அவ்வளோதாங்க. பாருங்கள், don't speak without knowing, தெரியாமல் பேசாத. அப்படி இதை அடிக்கடி நம்ம பேசுவோம், யோசிக்காமல் பேசாத, தெரியாத பேசாத சொல்லுவோம் இல்லைங்களா? But don't speak without thinking அப்படின்னா யோசிக்காமல் பேசாத. Don't speak without knowing, தெரியாமல் பேசாத அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். குளிக்காமல் ஸ்கூலுக்கு போகாத. எப்படி சொல்லலாம்? போகாத, don't go. எங்கே? To school. Don't go to school. குளி don't go to ஸ்கூல்னால் என்ன அர்த்தம்? ஸ்கூலுக்கு போகாத. எப்படி போகாத? வித்தவுட் டேக்கிங் ஷவர், குளிக்காமல் ஸ்கூலுக்கு என்ன செய்யாத, போகாத அப்படிங்கிற சென்டென்ஸை இப்படி தான் சொல்லணும். Don't go to school without taking shower. Okay, இப்போ இதையே ஹோம் ஒர்க்கு செய்யாமல் நீ ஸ்கூலுக்கு போகக்கூடாது. ஹோம் ஒர்க்கு செய்யாமல் நீ என்ன செய்யக்கூடாது? ஸ்கூலுக்கு போகக்கூடாது, இல்லை போகாத அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலாம்? Don't go to school without doing homework. இந்த இடத்துல டூயிங் டூயிங் ஹோம்ஒர்க்கு அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்துக்கணும், அவ்வளோதான். ஹோம்ஒர்க் செய்யாமல் நீ என்ன செய்யக்கூடாது? ஸ்கூலுக்கு போகாத அப்படிங்கிறத don't go to school without doing homework. Okay, இப்போ இதே நீ ஹோம்ஒர்க் செய்யாமல் ஸ்கூலுக்கு வந்துடாத, ஹோம்ஒர்க் செய்யாமல் ஸ்கூலுக்கு வந்துடாத. அதை எப்படி சொல்லலாம்? Don't come to school without doing homework. Homework செய்யாமல் நீ ஸ்கூலுக்கு வந்துடாதங்கிறத don't come to school without doing homework. Okay, ஈஸியாக இருக்கா? பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான சென்டென்ஸு, சமைக்காமல் டிவி பார்க்காத. சமைக்காமல் டிவி பார்க்காத அப்படின்னு நம்ம வீட்டுக்காரவங்களாம் நம்ம சொல்லுவாங்கல்ல, சமைக்காமல் என்ன செய்யக்கூடாது, நீனு டிவி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.